யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணை அவரே, எந்நாளும் நடத்துவாரே. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணை அவரே, எந்நாளும் நடத்துவாரே. ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை.
ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை,
துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. சொன்னதை செய்திடும் தகப்பன் அவர், சொன்னதை செய்திடும் தகப்பன் அவர். நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணை அவரே, எந்நாளும் நடத்துவாரே. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணை அவரே, எந்நாளும் நடத்துவாரே. எல்லாம் உணர்ந்து ஐயா ஒப்பு கொடுக்க போகிறோம். நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் தேவ கரத்துல ஒப்பு கொடுங்க. ஐயா ரெபெக்காள் நினைத்தாள் யாக்கோபு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பல்வேறு காரியங்களை சமைத்து கொடுத்து ஈசாக்குக்கு முன்பாக அனுப்பினாள். ஹல்லேலூயா. ஆனா அந்த ஆசீர்வாதங்கள் நிரந்தரம் அல்ல. அவன் வீட்டை விட்டு ஓட வேண்டியதாய் இருந்தது. கோலும் கையுமாய் ஹல்லேலூயா கிளம்ப வேண்டியதாய் இருந்தது. ஹல்லேலூயா. பலவிதமான சூழ்நிலைகளுக்குள்ளே, குளிருக்குள்ளே, வெறுமையாக்கப்பட்ட நிலைகளுக்குள்ளே தள்ளப்பட்டான். ஆனா எப்பொழுது தெரியுமா உறுதியான ஆசீர்வாதம் வந்தது? அவன் தேவ சமூகத்திலே ஐயா உட்கார்ந்து என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி தன்னை அறிக்கை செய்து ஒப்பு கொடுத்த பொழுது, கெஞ்சி பிரார்த்தித்த பொழுது, ஹல்லேலூயா, அவருடைய நிலைகள் மாற்றப்பட்ட பொழுது, ஹல்லேலூயா, நம்முடைய முயற்சிகள், நம்முடைய காரியங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று ஐயா நாம் செய்கிற எத்தனங்கள், ஹல்லேலூயா, அவைகள் ஒன்றுக்குமே ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. சொல்லுங்க, ஏதும் இல்லை
என்ற கவலை இல்லை.
துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. சொன்னதை செய்திடும் தகப்பனவர்,
சொன்னதை செய்திடும்
தகப்பனவர். நம்புவேன் இறுதி வரை, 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 நம்புவேன் இறுதி வரை. எப்பொழுது ஈசாக்கும் ரெபெக்காளும் ஐயா தன்னுடைய ஆண்டவர் பிள்ளை நீ கடந்து போ என்று சொல்லி தன்னை விட்டு அனுப்பின பொழுது, ஹல்லேலூயா, மத்தபடி அவர்கள் நினைத்தார்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று. ஆனா எப்பொழுது தன் கையை விட்டு ஐயா அவரை அனுப்பினார்களோ அந்த ராத்திரி வேளையிலே, அந்த தனிமை வேளையிலே, ரிபாலா சேகா துராபா ரிபா சகதரபலா, கர்த்தர் தேவதூதர்கள் மூலமாய் அவனோடு கூட இடைப்பட்டார். அக்கா தூராபாலா கூடார வாசிதான். ஆனால் ஹல்லேலூயா, சூரியன் அஸ்தமித்த வேளையிலே எல்லாமே இருண்டு போன ஒரு சூழ்நிலை வந்த பொழுது கர்த்தர் அவனோடு கூட அவனோடு முகமுகமாய் இடைப்பட்டார். ரிபாலா ஷேகா, அதுதான் ஒரு மனிதனுக்கு தேவை. இன்றைக்கு ஹல்லேலூயா, பல மனிதர்கள் உனக்கு ஒத்தாசையா எழும்பலாம், அது அல்ல. என் தேவன் உனக்காக இரங்க வேண்டுமே, என் தேவனுடைய வார்த்தை உனக்கு கிடைக்க வேண்டுமே, என் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் உனக்கு உண்டாக வேண்டுமே. ரிபாலா, எத்தனை பேர் உன்னை சூழ்ந்திருந்து ஐயா பலவிதமான நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை கொடுத்தாலும் ஒரு நாளிலே ஈசாக்கு இல்லை, ரெபெக்காள் இல்லை. ராபாலா ஷேகா துராபாலாபா, அவங்களா சொன்னாங்க, உங்க அண்ணனுடைய கோபம் தணியும் போது உன்னை அழைத்து கொண்டு வருவேன். ஆனா அழைத்து கொண்டு வருவதற்கு அவர்கள் உயிரோடு இல்லை. ரபாலா துராபா. ஆனால் வாக்குத்தத்தம் பண்ணினவர் ஐயா உனக்கு சொன்னதை நிறைவேற்றும் அளவும் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் எழுந்து தகப்பன் வீட்டுக்கு போ என்று சொல்லி ஐயா சமாதானத்தோடு அவனை அனுப்பினார். என் ஓட்டத்தில் நான் தனிமை இல்லை, நேசித்தவர் என்னை வெறுக்கவில்லை. சொல்லுங்க, என் ஓட்டத்தில் நான் தனிமை இல்லை, நேசித்தவர் என்னை வெறுக்கவில்லை.
வீட்டில் கொண்டு சேர்த்திடுவார். தகப்பன் வீட்டில் கொண்டு சேர்த்திடுவார். நம்புவேன்
இறுதி வரை,
நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை. ஆசீர்வதிக்க வேண்டிய தகப்பன் உன்னை சபித்திருக்கலாம். ஹல்லேலூயா. ஆசீர்வதிக்க வேண்டிய உன் தாய், ஹல்லேலூயா, உன்னை கைவிட்டு ஐயா உன்னை ஹல்லேலூயா இன்றைக்கு தனிமையிலே நீ இருக்கலாம். ஆனா ஒன்று மாத்திரம் ஐயா, உன் பரம தகப்பன் உன்னோடு கூட இருக்கிறார். ரிபாலா ஷேகா துராபாலா ரிபாலா ஷேகா துராபாலா துடாபாலாபா சந்தனபா. யாக்கோபின் தேவன் உனக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். கவலைப்படாதே. உனக்கு சொன்ன, உன் சந்ததிக்கு சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் நிறைவேறும். ஹல்லேலூயா. இவள் மூலமாய் என் வீடு கட்டப்படும் என்று ஒரு நாள்ல சொன்னாங்க. இவள் மூலமாய் ஐயா ஆசீர்வாதம் என் சந்ததியில வந்து சேரும் என்று சொல்லி உன்னை சேர்த்து கொண்டவர்கள் கைவிட்டாலும் இன்றைக்கு துருத்தி தண்ணீரோடு நீ புறப்பட்டு வந்திருக்கிறாய். வெறுமையான நிலையிலே புறப்பட்டு வந்திருக்கிறாய். ஆனா உனக்காக துறவுகளை திறக்க போகிறார். உனக்காக திறவுகளை திறக்க போகிறார் என் தேவன். ஆகாரின் தேவன் உன்னுடைய தேவன். ஹல்லேலூயா. என் ஓட்டத்தில் நான் தனிமை இல்லை, நேசித்தவர் என்னை வெறுக்க. அந்த அன்பை உணர்ந்து பாடுங்க. என் ஓட்டத்தில் நான்
தனிமை இல்லை,
நேசித்தவர் என்னை வெறுக்கவில்லை, தகப்பன் வீட்டில் கொண்டு சேர்த்திடுவார்.
தகப்பன் வீட்டில்
கொண்டு சேர்த்திடுவார். நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை. காகத்தை பார்க்காதே. காகத்தை காகம் திரும்பி வராது. ஹல்லேலூயா. கேரீத் ஆற்று நீரை பார்க்காத, அது வற்றி போயிருச்சு. ஹல்லேலூயா. கர்த்தர் வேறே சாரிபாத் விதவைக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. உன்னை போஷிக்கும்படி, உன்னை பராமரிக்கும்படி. ஹல்லேலூயா. நீ நினைக்கிற அந்த காகம் திரும்பி வந்துரும். ஹல்லேலூயா. நீ நினைக்கிற கேரீத் ஆற்றில் என்றைக்காவது ஒரு நாள் திரும்ப தண்ணீர் வராதா? இல்ல இல்ல. நீ கேரீத் ஆற்றங்கரையில பார்க்கிற வரைக்கும் வெறுமைதான். நீ அந்த காகத்தை பார்க்கிற வரைக்கும் ஆனா அந்த காகத்தை அனுப்பின தேவனை பார். அந்த கேரீத் ஆற்றங்காடவர் ஆற்றுக்குள்ளே தண்ணீரை அனுப்பின தேவனை பார். ரீபாலா ஷேக்கா, உன் கண்கள் அவர் மீது நோக்கமாய் இருக்கட்டும். உனக்கு வாக்குத்தத்தம் அனுப்பின அந்த தேவனை பார். அபா, ஷேக்கா, துரா. யாரை பார்த்து கொண்டிருக்கிறார்? யார் மீது உன் கண்கள் இருக்கிறது? ஹல்லேலூயா. இன்றைக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அது ஒரு நாள் வற்றி போய்விடும். அது ஒரு நாள் தீர்ந்து போய்விடும். அது ஹல்லேலூயா ஒரு நாள் இல்லாமல் போய்விடும். ஆனால் என் தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். உனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவர் யெகோவாயிரே. அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். அன்பின்.